உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. அப்ப அந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். அப்ப அந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி எப்ப நடக்குது அப்படின்னா, மார்ச் மாதம் பதினாலாம் தேதி ஆரம்பிச்சு ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கும். கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள். அப்ப இந்த நாற்பது நாட்கள் ஆகப்பட்டது சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன பலன்? அப்ப அந்த simma rasi சூரியனுடைய ஆதிக்கம். இந்த சூரியனும் செவ்வாயும் நட்பு கிரகங்கள். அப்ப அந்த நட்பு கிரகங்கள் அப்படின்னாவே நாலாம் இடத்து அதிபதியும் ஒன்பதாம் இடத்து அதிபதியும் இந்த செவ்வாய் பகவான். சிம்ம ராசியிலிருந்து என்னன்னா நாலாம் இடம் செவ்வாயுடைய வீடு, ஒன்பதாம் இடமும் செவ்வாயுடைய வீடு. அப்ப அந்த நாலாம் இடத்து ஆதிபத்தியமும் ஒன்பதாம் இடத்து ஆதிபத்தியம் பெறும் செவ்வாய் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்ப என்ன பலனை செய்ய போகிறார்? அப்ப வந்து இப்ப அந்த செவ்வாய் இருக்கக்கூடிய இடமாகப்பட்டது மகரத்திலிருந்து பெயர்ச்சியாகி கும்பத்தில் இருக்கிறாங்க. அப்ப அந்த கும்பமாகப்பட்டது ஏழாவது வீடு. அப்ப அந்த ஏழாவது வீட்டிலிருந்து அந்த ஏழாவது வீட்டில் இந்த செவ்வாய் இருப்பது நல்லதா? கண்டிப்பாக நல்லது. அப்ப அந்த ஏழாம் வீட்டில் இருந்து ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியவே இந்த செவ்வாய் பகவான் பார்க்கிறார். அப்ப ஏழாம் வீட்டில் இருப்பது ஒரு விதமான யோகம். அந்த ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனியோடு செவ்வாய் இருப்பது ஃபர்ஸ்ட் யோகம். ரெண்டாவது யோகம் அந்த ஏழாம் இடத்துல செவ்வாய் இருப்பது. சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருக்க கூடாதா சார் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அந்த சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருக்க கூடாது, ரைட், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் எப்படி சேர்ந்திருக்க கூடாது? இப்போ வந்து சனி வந்து நார்மலா இருக்கிறாங்க, செவ்வாயும் நார்மலா, ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சேர்றது ஆகாது. சனி ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ அந்த சனி பகவானோடு செவ்வாய் சேருவது யோகம். செவ்வாய் ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ இருந்து அந்த செவ்வாயோடு சனி சேர்வது யோகம். இப்போ வந்து சனி ஆட்சி பெற்றிருக்கிறாங்க, அந்த ஆட்சி பெற்ற சனியோடு செவ்வாய் சேர்ந்திருப்பது யோகத்தை கொடுக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருப்பது யோகம். அப்ப அந்த ஏழாம் இடத்துல வந்து தனது பார்வையாகப்பட்டது செவ்வாய் பகவானுக்கு நாலு ஏழு எட்டு இந்த மாதிரி சிறப்பு பார்வைகள் இருக்குது. அப்ப நாலாம் பார்வையாக பத்தாம் இடத்தை சிம்ம ராசிக்கு பத்தாம் இடத்தை இந்த செவ்வாய் பகவான் பார்க்கிறாங்க.
இப்ப அந்த பத்தாம் இடம் என்பது என்ன? ஒரு கர்மஸ்தானம், ஒரு தொழில் ஸ்தானம். அப்ப அந்த தொழில் ஸ்தானத்தை இந்த செவ்வாய் பார்ப்பது சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல நேரம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழில்ல மேன்மை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாகப்பட்டது வந்தாச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு அவங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழில்ல ஒரு உற்சாகம் பிறக்கும். நாம் எப்படியும் சம்பாதிச்சிருவோம், சாதிச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை பிறக்கும். அப்ப செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழில்ல இன்னுமே சுறுசுறுப்பு அதிகமாகும், இன்னுமே வேகம் அதிகமாகும். எப்படி இருந்தாலும் சிம்ம ராசிக்காரங்கள் இந்த பத்தாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால செவ்வாயாகப்பட்டது ஒரு விவேகமான கிரகம், ஒரு வேரமான கிரகம். அப்ப அந்த பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த சுறுசுறுப்புங்கிறது உருவாகும். அப்ப வேலை செய்யறவங்களுக்கும் கண்டிப்பா அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு நல்ல திருப்தி கிடைக்கும். அங்கே பிரச்சனைகள், அங்கே தனக்கு ஆகாதவங்கள் யாராக இருந்தாலும் இவர்களை விட்டு விலகி போவாங்க. இவங்களோட சண்டைக்கோ சச்சரவுக்கோ இவங்க தொழிலை டிஸ்டர்ப் பண்றக்கோ யாரும் வரமாட்டாங்க. அதே சமயத்துல இவங்க பிசினஸ்ல வந்து ஒரு தடை வருது, பிசினஸ்ல வந்து எனக்கு நல்ல லாபம் இல்லை, எனக்கு நஷ்டம் வந்துட்டு இருக்குது அப்படின்னாலும் இந்த காலகட்டத்துல செவ்வாய் பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த பிசினஸ்லயும் நல்ல வாய்ப்புகள் வரும். திரைக்கடலோடையும் திரவையும் தேடு. அப்ப நம்ம நாடு விட்டு நாடு போய் நம்ம ஒரு பிசினஸ் பண்றோம், ஒரு வேலைக்கு போறோம், அங்க எப்படி இருப்போம்? இதற்கு முன்னாண்ட நீங்க கஷ்டப்பட்டீங்க, நீங்க வந்து ஓ அந்த வேலை சரியில்லாம போச்சு, அந்த பிசினஸ் சரியில்லாம போச்சு, அந்த வேலையில ரொம்பவே திருப்தி இல்லாம போயிட்டேன், அங்கிருந்து இந்தியா வந்துடலாம் கூட நான் நினைச்சேன். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இந்த செவ்வாய் பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால உங்க தொழில் சிறப்பாக இருக்கும். அப்ப எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை ஜமாளிச்சு அந்த கஷ்டத்திலிருந்து நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த செவ்வாய் பகவான் உருவாக்கி தீர்வாங்க. அதே சமயத்துல வெளிநாட்டுல வேலை செய்யறவங்க, சிங்கப்பூர், மலேசியா, புருனே, இன்னைக்கு இந்தோனேசியா, ரெண்டா பார்த்தீங்கன்னா கனடா, ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வேலை செய்யறவங்களாகப்பட்டது தன்னுடைய திறமைகள் ஜாஸ்தியா இருக்குது, அறிவு ஜாஸ்தியா இருக்குது, உழைப்பு ஜாஸ்தியா இருக்குது. இது எல்லாமே ஜாஸ்தியாக இருந்தும் தான் தன்னுடைய வளர்ச்சியை எதிர்பார்க்க முடியல. தான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியல, ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர முடியல. ஆனா இந்த பீரியட்ல இந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்க நல்ல நிலைமைக்கு வந்தே தீருவீங்க.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம ஜாதகத்துல உங்களுக்கு ஜாதகம் எழுதியிருப்பாங்க, நீங்க பிறந்த நேரத்தை வச்சு அந்த நேரத்துல எழுதின ஜாதகத்துல இப்ப உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குதுன்னு பாத்துக்கோங்க. அப்ப நான் சொல்றது ஒரு முப்பது பர்சன்ட் பலன். அந்த தசா புத்திகளாகப்பட்டு எழுபது பர்சன்ட். அந்த தசா புத்திகள் ரொம்ப நல்லா இருந்துட்டாங்கன்னா, உங்களுக்கு சாதகமா இருந்துட்டாங்கன்னா நூறு பர்சன்ட் இந்த பலன் உங்களுக்கு பலித்தே தீரும். அதே சமயத்துல தசா புத்திகள் கெட்டு போச்சு, அந்த தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமா இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை நீங்க பார்த்து முடிவெடுக்கிறத நல்ல விஷயம். அப்ப எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத நீங்க உங்க ஜாதகத்தை பார்த்து முடிவெடுத்துக்கோங்க. அப்படி உங்க ஜாதகம் பார்க்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இது போக அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது தன்னுடைய எட்டாம் பார்வையாக சாரி தன்னுடைய ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியை பார்க்கிறாங்க. சிம்ம ராசியை செவ்வாய் பார்ப்பது ஒரு பக்கம், குரு பகவானும் அந்த சிம்ம ராசியை பார்க்கிறாங்க. அப்ப அந்த குரு பகவானும் சூரிய பகவானுக்கு சிம்மத்துக்கு நட்பு கிரகம், இந்த செவ்வாய் பகவானும் நட்பு கிரகம். இரண்டு நட்பு கிரகங்களும் சிம்ம ராசியை பார்க்கும்போது அந்த ராசி ஆகப்பட்டது நல்ல பலம் பெறுகிறது. அந்த ராசி ஆகப்பட்டது ஒரு நல்ல வேகம் எடுக்கிறது. அப்ப அந்த ராசியில பிறந்தவங்களாகப்பட்டது அவங்களுடைய வளர்ச்சி ஆகப்பட்டது அசுர வளர்ச்சியாக இருக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அவங்க எதை தொட்டாலும் எதை செய்தாலும் கண்டிப்பாக அதன் மூலியமாக வெற்றி கிடைக்கும், தோல்விங்கிறதே இருக்காது. அப்ப அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு இந்த குரு பார்வையினாலும் இந்த செவ்வாய் பார்வையினாலும் அவங்களுக்கு வந்து பார்க்க போனா நல்ல வேகம் இருக்கும். அந்த வேகத்தின் மூலியமாக இவங்களுடைய வாழ்க்கையில நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டமாகப்பட்டது உருவாக்கும். அப்ப சிம்ம ராசியில பிறந்தவங்க யாராக இருந்தாலும் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க, துணிஞ்சு நில்லுங்க, தைரியமாக செய்யுங்க, எதை செய்தாலும் வெற்றி நிச்சயம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பீரியட் ஆகப்பட்டது சிம்ம ராசிக்காரங்கள் பயன்படுத்தி கொள்வது மிக மிக அவசியம். அது போக பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தையும் அந்த செவ்வாய் பகவான் பார்க்குறாங்க. அப்போ வந்து அந்த இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். அப்போ உங்களுக்கு வந்து பணம், உங்களுக்கு வந்து அந்த பணம் வரக்கூடிய வழிகள் ஈஸியாக இருக்கும். அப்போ அந்த பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிகளும் ஈஸியா இருக்கும். உங்களுக்கு பணம் கொடுக்கலன்னு சொன்னவங்க இந்த பீரியட்ல வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு உதவி செய்யலன்னு சொன்னவங்க இந்த பீரியட்ல உதவி செய்வாங்க. இன்னைக்கு ஒரு பேங்க் லோன் கேட்டு அது கிடைக்காம போயிருந்தாலும் இந்த பீரியட்ல போய் கேட்டு பாருங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப இந்த காலகட்டத்துல பணமாகப்பட்டது நீங்க வந்து சம்பாதிக்கிறது ஈஸியாக இருக்கும். அப்ப அந்த பணத்தை சம்பாரிச்சு நீங்க பட்ட கடனை அடைத்து அதுல இருந்து மேலும் மேலும் வளர்ச்சி ஆவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம். அப்ப அந்த குடும்பஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால அந்த குடும்பங்களும் பிரிந்த குடும்பங்களாகப்பட்டது ஒன்று சேரும். அதே சமயத்துல சுபகாரியங்கள் உங்களுடைய குடும்பத்துல கண்டிப்பாக நடக்கும். அப்ப தடைப்பட்ட திருமணங்கள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்கும். அப்ப ஆணும் பெண்ணும் பிரிஞ்சிருந்தாலும் இந்த காலகட்டத்துல ஒண்ணு சேருவாங்க. அவங்களுக்கு மனஸ்தாபங்களோ மன கஷ்டங்களோ வந்து பிரிஞ்சிருந்தாலும் இந்த காலகட்டத்துல ஒண்ணு சேருவாங்க. அப்ப கவலைப்பட வேண்டாம். அப்ப இது போக உங்களுடைய மக்கள் வாழ்க்கையில அவங்க படிக்கிறாங்க, அவங்க கஷ்டப்பட்டு படிக்க வச்சீங்க. அப்படி படிக்க வச்சாலும் ஒரு தொழிலுக்கு அனுப்புனீங்க, இந்த தொழிலுக்கு போயோ அவங்க படிச்சோ அதுல ஒரு நல்ல திருப்தி இல்லை, நல்லா படிக்கல, என் பையன் படிக்க மாட்டேங்கிறான், இந்த டைம் பிளஸ் டூ படிக்கிறாப்புல நல்லா படிக்க மாட்டேங்கிறாப்புல அப்படிங்கிற மனவேதனை இருந்தாலும், டிகிரி படிக்கிறாங்க நல்லா படிக்க மாட்டேங்கிறாப்புல, நல்லா காலேஜ் போக மாட்டேங்கிறாப்புல அப்படிங்கிற வேதனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக அந்த வேதனைகள் தீர்ந்து உங்க மக்கள் மூலியமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷங்கள் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப சிம்ம ராசியில பிறந்தவங்களே, உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நீங்க இழந்த சந்தோஷங்களை இந்த பீரியட்ல அடைய போறீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரருடைய வாழ்க்கையில சந்தோஷமும் ஒரு மன நிம்மதியும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பீரியட்ல வந்து நீங்க ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய இடம் எதுனா உங்களுடைய சொந்த பந்தங்கள் கிட்ட. அப்ப சொந்தக்காரர்கிட்ட நாம எந்த ஒரு உண்மையும் சொல்ல வேண்டாம். நாளைக்கு ஒண்ணு செய்ய போறோம்னாலும் அதை இப்ப சொல்ல வேண்டாம். அது செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் சொல்லுங்க. எந்த ரகசியத்தையும் நீங்க மனசுக்குள்ள வச்சுக்கோங்க, வெளியில சொல்ல வேண்டாம். இது போக காரியம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் சொல்லுங்க. அது போக பணம் கொடுக்கல் வாங்கல்ல கண்டிப்பாக ஒருத்தருக்கு கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த டயத்துல கொடுக்க வேண்டாம். அது போக வந்து சிம்ம ராசிக்காரங்களாகப்பட்டது தான் எதை செய்தாலும் கொஞ்சம் பக்குவமாக கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி செய்யறது நல்ல விஷயம். அப்போ சிம்ம ராசிக்காரருடைய வாழ்க்கையில இந்த கொடுக்கல் வாங்கல், உங்களுடைய ரகசியத்தை வெளியில சொல்றது, இதை எல்லாமே கொஞ்சம் கடைபிடித்தால் நல்ல நிலைமைக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. சிம்ம ராசிக்காரங்க எப்பவுமே எப்படி எப்பவுமே எப்படின்னா தனக்கு ஒண்ணு நடக்குதுன்னா அதை இன்னொருத்தர்கிட்ட சொன்னாதான் நிம்மதியே வரும். அப்ப அப்படிப்பட்ட குணம் படைச்சவங்க, அப்படிப்பட்ட குணம் படைத்தவர்கள் இந்த டயத்துல கொஞ்சம் யோசனை பண்ணி நடந்துக்கிறது நல்ல விஷயம். இப்ப நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.